வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். தைத்திங்கள் முதல் நாள், தமிழர் திருநாளாம் தைத்திங்கள் முதல் நாள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறேன். இன்றைய கவியின் தலைப்பு பொங்கும் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டு தைத்திங்கள் முதல் நாளில் அருட்தந்தை அவர்கள் எழுதிய கவி பொங்கும் நாள். ஆட்சி, மதம், பொருள் என்ற துறைகள் மூன்றை அறிஞர்கள் கைப்பற்றி நிர்வகிக்கும் காட்சியினை உலகெங்கும் உள்ள மக்கள் காணும் நாளே இன்பம் பொங்கும் நாளாம். ஆட்சி, மதம், பொருள் என்ற துறைகள் மூன்றை அறிஞர்கள் கைப்பற்றி நிர்வகிக்கும் காட்சியினை உலகெங்கும் உள்ள மக்கள் காணும் நாளே இன்பம் பொங்கும் நாளாம். காலத்தில் அறுவடை செய்து அந்த ஆண்டு முழுவதும் மக்கள் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கும் உணவினை உற்பத்தி செய்யும் நாளாக கொண்டாடப்படும் தைத்திங்கள் பொங்கல் நாள் அவர்களுக்கு இன்பம் பொங்கும் நாளாக தமிழர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாடி வருகிறோம். உலகெங்கும் உள்ள மக்கள் அனைவருக்கும் இன்பம் பொங்கும் நாளாக எது இருக்க வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஆட்சியினை நிர்வகிக்கும் பொறுப்பில் உள்ளவர்கள் அறிஞர்களாக இருக்கும் பொழுது இந்த அறிஞர்கள் ஆட்சி, மதம், பொருள் இந்த மூன்று துறைகளையும் மிக சரியாக நிர்வகிக்கும் திறனை பெற்றிருக்க வேண்டும். அப்படி சிறந்த நிர்வாகிகளாக இருக்கும் அறிஞர்கள் ஆட்சியை செய்யும் பொழுதும் மதம் என்ற பண்பாட்டு ரீதியில் மக்களை வழிநடத்தும் பொழுதும் பொருள் துறையை சரியான முறையில் நிர்வகிக்கும் பொழுதும் உலகெங்கும் உள்ள மக்களுக்கு இன்பம் பொங்கும் நாளாக அமையும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார். ஆக ஒரு நாட்டில் உள்ள அல்லது உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் எப்பொழுது இன்பமுடன் இருப்பார்கள் என்றால், அந்த நாட்டின் ஆட்சி அறிஞர்களாக நடத்தப்படும் பொழுதும் அங்கு மக்களால் கடைபிடிக்கப்படுகின்ற மதங்களும் அறிஞர்களால் மக்களுக்கு நல் மேன்மைப்படுத்தும் வகையில் நிர்வகிக்கப்படும் பொழுதும் பொருள் துறையை மிக சரியான முறையில் நிர்வகிக்கப்படும் பொழுதும் மக்கள் அனைவருக்கும் இன்பம் பொங்கும் என்று அருட்தந்தையவர்கள் கூறுகின்றார்கள். அவ்வகையில் நாம் இன்று நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் அவர்களின் வாழ்க்கையை காண்போம். நின்ற சீர் நெடுமாற நாயனார் பாண்டிய நாட்டு மன்னனாக அவருடைய தந்தையின் மறைவுக்குப் பிறகு முடிசூட்டப்பட்டார். சுந்தர பாண்டியன் என்றும் அழைக்கப்படுகிறார். அரகேசரி என்றும் நின்ற சீர் நெடுமாற நாயனார் அழைக்கப்படுகின்றார். இவர் ஆட்சி பொறுப்பு ஏற்ற காலத்தில் சமண சமயத்தவர்களால் அவரின் சூழ்ச்சிக்கு பலியாகி அவருடைய ஆட்சி பொறுப்பை அவர்களின் ஆலோசனை பேரில் நடத்தி வந்தார். பாண்டிய நாட்டின் மீது வட மாநிலத்தவர்கள் படையெடுத்து வரும்பொழுது நெல்வேலி எனும் இடத்தில் அவர்களை எல்லாம் மிக தீரத்துடன் போரிட்டு வெற்றி பெற்றார். அந்நிலையில் மங்கையர்க்கரசி அம்மையாரை மணந்து கொண்டார். அவருடைய அமைச்சர் குலச்சிறை நாயனார். ஆக குலச்சிறை நாயனாரும் மங்கையர்க்கரசி அம்மையாரும் சிறந்த சிவபக்தர்கள். குலச்சிறை நாயனாரை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அவர் சிறந்த மதிநுட்பவாதி. அவர் நிர்வாகத்தில் தலை சிறந்தவர். அரிகேசரி பாண்டியர் சமணர்களின் சூழ்ச்சியிலிருந்து மீண்டு சைவ சமயத்திற்கு மாறுவதற்கு திருஞான சம்பந்தரின் உதவியை பெற்று மங்கையர்க்கரசியும் குலச்சிறை நாயனாரும் சைவ சமயத்தின் பெருமைகளையும் அறநெறிகளையும் அதில் கூறப்பட்டிருக்கின்ற வாழ்க்கை முறைகளையும் இறைவனின் சிறப்பையும் அவருக்கு உணர்த்தினர். அதன் பிறகு அவர் சைவ சமயத்திற்கு அவர் மாறினார். திருஞான சம்பந்தர் அவருக்கு ஏற்பட்ட நோயை போக்கி அவர் குனிந்திருந்த முதுகை நிமிர்த்தி மீண்டும் வீரத்தோடு வாழ்வதற்கு பதிகம் பாடி அவருக்கு சிவபெருமான் மீது பக்தியையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தினார். அதன் மூலம் அறிவில் தெளிவை பெற்ற நின்றசீர் நெடுமாறன் என்று சுந்தரரால் போற்றப்படும் பாண்டிய மன்னர் சிறப்பானதொரு ஆட்சியை பின்பற்றினார். குலச்சிறை நாயனார் அமைச்சராக இருந்த காரணத்தினாலும் தானும் மற்ற அனுபவங்களினாலும் மக்கள் துன்பப்படாத வகையில் பல்வேறு நெறிகளை போதித்து கடைபிடித்து ஆட்சியை செய்தார். அதை போன்று பொய்யாக தவறாக மக்களை வழிநடத்தும் மதத்தை சார்ந்தவரையெல்லாம் விளக்கி சைவ மதம் பாண்டிய நாட்டில் சிறப்பாக தழைத்தோங்க பல்வேறு அருட்பணிகளை அவர் செய்தார். மக்களை அருள் வழியில் நடப்பதற்கு பல்வேறு முன்னெடுப்புகளை அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எடுத்தார். அதே போன்று பொருள் துறையிலும் அவர் மிக சிறப்பாக இருந்தார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. யுவான் சுவாங் அவர் தன்னுடைய நாட்குறிப்பில் நின்றசீர் நெடுமாற பாண்டியனை பற்றி எழுதியுள்ளார். அங்கு முத்துக்களும் உப்பும் கிடைப்பதை பற்றி மிக சிறப்பாக எழுதியுள்ளார். பாண்டிய நாட்டின் முத்தை போல் அங்கு வேறு எந்த பொருளும் நமக்கு வேறு எங்கும் முத்து கிடைப்பதில்லை என்பதும், இந்த அதிக முத்து குளிப்பதாலும் உப்பு உற்பத்தியினாலும் தன்னுடைய நாட்டை பொருள் துறையில் மிகச் சிறப்பாக முன்னேறச் செய்தார் என்ற குறிப்பை யுவான் சுவாங் நமக்கு எடுத்து காட்டுகிறார். ஆக நின்றசீர் நெடுமாறனாக விளங்கிய நாயனார் தன்னுடைய ஆட்சியின் மூலம் மக்களுக்கு நன்மையையும் மதத்தை பின்பற்றி அன்பும் அருளும் கொண்டு மக்கள் மேன்மையடையவும் பொருட்துறையிலும் அவர்கள் தன்னிறைவு பெற்று வாழவும் பல்வேறு அருட்தொண்டாற்றி இறைவனை அடைந்தார். அதனால்தான் சுந்தரர் நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் என்று இவரை போற்றுகின்றார். ஆக மக்கள் அனைவரும் இன்பம் பொங்கும் நாளாக கொண்டாடுவதற்கு ஆட்சி, மதம், பொருள் மூன்றும் அறிஞர்கள் நிர்வகிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து இவை நாட்டுக்கும் மட்டுமல்ல நம்முடைய வீட்டு நிர்வாகத்திற்கும் அதனுடைய பொறுப்பு, நம்முடைய பண்பாடு, அறநெறி செயல்பாடு, நம்முடைய பொருள் நிர்வாகம் அனைத்திலும் நாம் தெளிவான அறிவோடு சிந்தித்து செயல்பட்டு நாம் வாழும் பொழுது ஒவ்வொரு நாளும் நமக்கு பொங்கல் திருநாளாக நம்முடைய வாழ்வில் இன்பம் பொங்கும் என்று கூறி மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறுகிறேன். மேலும் இந்த ஒரு மாத காலமும் மார்கழி மாதம் முழுவதுமாக என்னோடு பயணித்த அத்துணை அன்பர்களுக்கும் என்னுடைய சிரம் தார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் அன்பையும் தெரிவித்து மகிழ்கிறேன். அதோடு இந்த நிகழ்வு ஒளிப்பதிவு செய்யப்பட்டு அனைவருக்கும் சென்று சேர்வதில் பெரும் துணையாக இருந்த துணை பேராசிரியர் செல்வகுமார் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம் என்று கூறி அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.